சோர்வடைகிறார்களோ அப்பொழுதுதான் காங்கிரஸ் ஆட்சி இழந்திருக்கிறோம் என்று அவர்கள் சொல்லுவார்கள். அதன்படி நாம் இழந்தது என்ன? 58 ஆண்டுகள் தமிழகத்தில் நாம் ஆட்சியில் இல்லை. இப்பொழுது மத்தியிலே 14 ஆண்டுகள் நாம் ஆட்சியில் இல்லை. இருந்தாலும் காங்கிரஸ் பேரியக்கம் உயிரோட்டமாக இருக்கிறது என்று சொன்னால் உங்களுடைய உன்னதமான சேவையை பாராட்டி உங்கள் பொற்பாதங்களிலே காங்கிரஸ் பேரியக்கம் என்றென்றும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்ள வேண்டும் என்பதை நான்
நடைபெற்றுக் கொண்டிருக்கிற
சகோதரர் இந்தியாவுடைய பாராளுமன்ற தேர்தலிலே 5,60,000 வாக்குகளை அதிகம் பெற்று அனைவரையும் திரும்பி பார்க்க வைத்து
சுகுமார் அவர்களே, பொன்னேரி நகர தலைவர் ஜெய்சங்கர் அவர்களே, மாவட்ட கவுன்சிலர் தயாளன் அவர்களே, மீஞ்சூர் நகர தலைவர் அன்பரசு அவர்களே,
தலைவர் வழக்கறிஞர் மாநில துணைத் தலைவர் அருமை சகோதரர் TL Sadasivalingam அவர்களே.
இல்ல, உங்க கேள்வி புரிஞ்சிருச்சு. மற்றவங்களை பத்தி நான் எதுவும் சொல்ல விரும்பல. இப்போ இருக்கிற கட்டமைப்புல நாங்க எல்லோருமே களத்துல தான் இருக்கோம். நீங்க வந்து மற்ற மற்ற வேலைகள்னால நாங்க அங்கங்க பொறுப்புகள்ல இருக்கிறதுனால போகிறத மட்டுமே நீங்க பார்க்கக்கூடாது. இன்னைக்கு நீங்க பார்த்தீங்கன்னா உங்க ஊரில் உங்க எம்பி நான் எல்லா கிராமங்களுக்கும் போறேன். போன வாரம் கூட ஒரு நாள்ல 10 பஞ்சாயத்து கவர் பண்றோம். எங்களை பொறுத்த வரைக்கும் காங்கிரஸ் கட்சி கிரவுண்ட்ல இருந்தால் தான் அது காங்கிரஸ் கட்சி. அந்த முனைப்போட தான் நாங்கள் இருக்கோம். ஏன்னா மக்களுடைய எண்ணங்களை இந்த தொகுதி முழுக்க கொண்டு வர வேண்டும் என்றால் எங்களுடைய தொண்டர்கள் தான் கொண்டு வரணும். ரெண்டாவது, இந்த பார்வையும் இப்போ மாறுது. நான் தலைவர் நீ தொண்டர்ன்ற பார்வையும் மாறுது. எல்லோருமே வந்து ஒரு சகாக்களாக இந்த கட்சியில வந்து மக்களுடைய பிரச்சனைகளை நிற்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கருத்து.
பார்லிமெண்ட்ல பெண் எம்பிக்கள் ஆக்கிரமிக்கிறாங்கன்ற ஒரு குற்றச்சாட்டை முன் வச்சாங்க. அண்டை நாடுகள்ல இருந்து பாதுகாக்கணும்னு சொல்றாங்க. அப்ப பார்லிமெண்ட்ல பாதுகாக்க தவறுறாங்க.
அதுதான் அவங்க நாங்கள் கேட்குற கேள்வி வந்து நீங்கள் வந்து சைனாவை பார்த்து பயப்படுறீங்கன்னா அவங்க இங்கே பெண் எம்பிக்களே பார்த்தே பயப்படுற மாதிரி அவங்க ஒரு பதில் சொல்கிறாங்க. அதனால இதெல்லாம் ரொம்ப சிரிப்பான விஷயமா இருக்குது. இன்னைக்கு வந்து இந்தியாவுடைய சாவரனிட்டின்னு சொல்லுவோம், அது இறையாண்மையே இன்னைக்கு வந்து ஒரு கேள்விக்குறியா மாத்திருக்காங்க இந்த அரசாங்கம்.
சார், ஆட்சியில பங்கு வேணும்னு சொல்லிட்டு காங்கிரஸ் ஒரு தரப்பு தலைவர்கள் வந்து வலிட்டு வர்றாங்க. தொண்டர்களோட நிலைப்பாடும் அதான் இருக்கு. தொடர்ந்து திராவிட கட்சிகளுக்கு காவடி தூக்குற வேலையை தொடர்ந்து காங்கிரஸ் பண்ணிட்டு வருது. நீங்க சொன்னீங்க மறைமுக அதிகாரம் நேர்முக அதிகாரம்னு. நீங்க நேரடியா தேர்தல் சந்திக்கிறதுக்கு நீங்க தயங்குற பட்சத்துல இல்ல மாற்று தயங்குற பட்சத்துல மக்கள் எப்படி உங்களை நம்பி பின்னாடி வருவாங்க?
இல்லை, யாருமே நேர்முகமாக இல்லை யாருமே நேர்முகமாக சந்திக்கிறது தயக்கமெல்லாம் இல்லை. நீங்க ஒரு விஷயம் புரிஞ்சுக்கணும். இன்னைக்கு வந்து நிலைமை வந்து இந்தியா முழுக்க ஒரு பெரிய ஒரு சித்தாந்த சண்டை நடந்து கொண்டிருக்கிறது. அரசியலமைப்பு சட்டமே மாற்றப்படும் நிலைமையிலும் இன்னைக்கு வந்து இருக்கிறோம். இந்த நிலைமையில நாங்க வந்து எங்களுடைய சொந்த விஷயங்களை பார்ப்பதை விட மக்களுடைய எந்த அரசாங்கம் வந்தால் மக்களுக்கு நல்லது நடக்கும், இந்த அரசியலமைப்பு சட்டம் காப்பாற்றப்படும் என்றதான் பார்க்கறது முக்கியமான ஒரு காரணம், ஒரு விஷயமாக இருக்கிறது. அதற்கான கூட்டணி முயற்சிகள் தான் எப்பவுமே நடக்கும்.
கூட்டணி
நீங்க எத்தனை தொகுதி கேட்கறதா இருக்கு? குறிப்பா திருவள்ளூர் மாவட்டத்துல காங்கிரஸோட எத்தனை தொகுதி?
இல்ல, நான் தான் சொன்னேனே, இந்த தொகுதி பேசுவது, கூட்டணி பேசுவது எல்லாமே வந்து எங்களுடைய பொறுப்பாளர்கள் தான் பண்ணுவாங்க. அதை பற்றி நாங்கள் பொது வழியில பேசுறது வந்து அது வந்து I don't think எங்களை மாதிரி ஆட்களுக்கு அந்த இது கிடையாது.
சார், மாணிக்க தாக்கூர் அவர் பேசும்போது கூட, அதாவது எங்களை வந்து அவமானப்படுத்துற விதத்துல யார் பேசினாலும் நாங்க திருப்பி அடிப்போம் அப்படின்றீங்க. திருப்பி அடிக்கிற அளவுக்கு காங்கிரஸ்ல பவர் இருக்கா?
ஏங்க நீங்க இந்த மாதிரி கேள்வியெல்லாம் நீங்க கேட்டீங்கன்னா என்ன பதில் சொல்றது? காங்கிரஸ் கட்சி நீங்க காங்கிரஸ் கட்சியில பவர் இருக்கா இல்லையான்றது மக்களுடைய ஒரு முடிவு தான்.
சொல்றதுதான் நான் கேட்கிறேன்.
ஒரு அரசியல் கட்சிக்கு எப்பயுமே பவர் வந்து சொந்தமா வந்துடும். அந்த மக்களுக்காக அந்த அரசியல் கட்சி என்ன பண்ணுச்சு, அந்த கட்சி மேல மக்கள் எவ்வளவு பாசம் வச்சிருக்காங்க, அது மேலதான் அதோடைய பவரு. இப்படி பார்த்தா இன்னைக்கு காங்கிரஸ் கட்சி எல்லா ஊர்லயும் இந்தியால இருக்குது. எல்லா ஊரும் இந்தியால இருக்கிற எல்லா ஊர்லயும் இருக்கிற கட்சியை பார்த்து எப்படி நம்ம பவர் இருக்கான்னு கேட்கலாம். கண்டிப்பா.
Thank you.
ஆட்சியில பங்குன்று மாணிக்க தாக்கூர் எம்பி மட்டும் தான் பேசுறாரு. மத்த எம்பி யாருமே எதுவுமே பேச மாட்டேங்கிறாங்க.
இல்ல, அப்படி இல்லைங்க. எலெக்ஷன், அதாவது எலெக்ஷன் தேர்தல் நேரங்களில் கூட்டணி பேசுவதற்கு என்பது என்று ஒரு முறை உண்டு.
அவர் ஒருத்தர் தான் குரல் கொடுக்குறாரு ஆட்சியில பங்குன்ட்டு.
அது மாதிரி எங்களுடைய பொறுப்பாளர்கள்லாம் இங்க இருக்காங்க, அவங்க அதுக்கான பேச்சுவார்த்தையில இருக்காங்க.
RS Bharathi சொல்றாரு, 5000 கொடுத்துட்டா இனி கூட்டணியில ஆட்சியில பங்குன்னு யாரும் கேட்க மாட்டாங்க அப்படின்றாரு.
இல்ல, அதை பத்தி நான் எதுவும் கமெண்ட் பண்ண விரும்பல. ஒரு ஒரு அரசியல் கட்சிக்கும் ஒரு ஒரு தொண்டர்களுக்கும் ஒரு எண்ணம் இருக்கும். எல்லா விஷயங்களிலும் ஈக்குவல் ஸ்டேட்டஸ் இருக்கணும்ன்றது எல்லாருக்கும் இருக்கும். அந்த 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 முறைப்படி நீங்க எதையுமே தவறுன்னெலாம் சொல்ல முடியாது.